எல்லாருக்கும் வணக்கம். கோயிலுக்கு போனாலே அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும்ல, அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக அங்கே இருக்கிற அந்த நறுமணம் தாங்க. தெய்வ சக்தியோட அந்த நறுமணம் சேரும்போது அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அந்த இதை எப்படி நம்ம வீட்டில் செஞ்சு நம்மளும் வந்து பாசிட்டிவாக இருக்கலான்றதுக்கு தான் ஒரு பொடி தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். அதை உங்ககிட்டயே ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். நான் கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன், வீட்டிலேயே செஞ்சது. அதுக்கப்புறம் ஜவ்வாது, சந்தன பவுடர், அப்புறம் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது எல்லாத்தையும் வச்சு தான் சூப்பராக கோயில் மாதிரி நம்ம வீடை மாற்ற போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். இதில் தான் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறார். வாசமாக இருக்கிற எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி தாயார் இருப்பார். ஸோ அவளுக்கு பிடிச்ச மாதிரியான இந்த எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி சூப்பராக பவுடர் பண்ணிக்கலாம். வேணும்னா சலிக்க கூட செஞ்சுக்கலாம். நான் சலிக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். அதை நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாதுங்க. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கிச்சன் அந்த டாப் துடைக்கும் போதும் சரி, நிலைவாசல் துடைக்கும் போதும் சரி, பூஜை படங்கள், பூஜை விளக்கு துடைக்கிறதுக்கும் இந்த பொடி யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த விளக்குக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும் மாதிரி இந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் கலந்துட்டு வச்சோம்னா அவ்வளோ நறுமணமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒரு அகலில் கூட இந்த பொடியை வச்சுட்டு வச்சோம்னா அந்த காற்றுல எவாப்ரேட் ஆக ஆக அந்த நறுமணமாக இருக்கும் வீடே. ஸோ எல்லாருமே கோயிலுக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க நம்ம வீடை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிப் என்னென்னா, நம்ம பூஜை பாத்திரம்லாம் விளக்குறோம் இல்லையா, அதை வந்து நார்மல் தண்ணியில் விளக்கிட்டு திருப்பி ஒருக்க வந்து நல்ல தண்ணியில் விளக்கிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டோம்னா ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் விளக்கு அவ்வளோ சீக்கிரம் கருக்காது. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை வந்து பச்சரிசி மாற்றிட்டு 5 ரூபா காயின் வச்சுட்டு சூப்பராக பூஜை பண்ணி முடிச்சாச்சு.